வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி ஐயா அவர்கள் யோகா தினம் நமது உலக சமுதாய சேவா சங்கத்தின் ஆலோசனையின்படி ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி உலகம் முழுவதும் இந்த மனவளக்கலை யோகாவை கொண்டு சென்று மக்களுக்கு பயன்படும் வகையில் ஏற்பாடு செய்துள்ளோம். அது சமயம் நமது திருப்பூர் பத்மாவதிபுரம் S.V.நகர் அறிவுத்திருக்கோயிலின் சார்பாக நமது யோகா பயிற்சியையும் அதனொட்டி சில ஆசன பயிற்சிகளும் இந்த குழந்தைகளுக்கு கொடுத்து இந்த குழந்தைகள் மென்மேலும் வளர நாம் இந்த பயிற்சியை திரு சின்னராசு அவர்கள் மூலம் ஏற்பாடு செய்துள்ளோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் பல்லாண்டு பல்லாண்டு நீடூழி வாழ என்றென்றும் இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். அருள் பேராற்றல் கருணையினால் நீங்கள் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பயிற்சிக்கு போயிடலாங்க. முதல் நிலை அப். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, டவுன். ஒன்று, இரண்டு, மீண்டும் ஒரு முறை மேலே. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, டவுன். ஒன்று, இரண்டு, மீண்டும் ஒரு முறை அப். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, டவுன். ஒன்று, இரண்டு. அடுத்த நிலை பார்த்துங்க, ஐயா பார்த்துங்க. உள்ளே வெளியே, உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே. சூப்பர். Cast down. அடுத்த நிலை. அடுத்த நிலை. வலது, இடது, வலது, இடது, வலது, இடது. பொசிஷன். சூப்பர். கடைசி நிலை. சேர்ல உட்கார மாதிரி உட்காருங்க. One, two, three, four, five. Opposite. One, two, three, four, five. Opposite. One, two, three, four, five. Super. Clap பண்ணுங்க. One, two, three, one, two, three, one, two, three. One, two, three, one, two, three, one, two, three. One, two, three, one, two, three, one, two, three.
Nityanand Swarupa Shivoham Shivoham Nityanand Swarupa Shivoham Shivoham Anandoham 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 Anandoham.
இறை அருளுக்கு நன்றி, குருவருளுக்கு நன்றி. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீராயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.